ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல இஞ்சி காரத்தோட ஒரு புளி சட்னி செய்யலாமா? மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அதை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷு தேங்காவாக எடுத்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ காரத்துக்காக நான் இங்கே சேர்க்கிறது ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்ல காரமான இஞ்சியாக எடுங்க. நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதை ஃபஸ்ட்டு தேங்காயோட சேர்த்துருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் காரம் சேர்க்குறோம் நாங்கள், பச்சை மிளகா காரம். நான் ஒரு மூணு மிளகாய் இங்கே சேர்க்குறேன். இது நல்ல காரமாகவே இருக்கும். காரம் அதிகம் சாப்பிடாதவங்க பச்சை மிளகாயை குறைச்சிக்கோங்க, இஞ்சியை குறைக்காதீங்க. ஓகேயா? இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கரகரன்னு இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் எல்லாம் நல்லா ஒன்று போல் அரைப்பட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதை நம்ம கரைக்க தேவையில்லை, தண்ணியில் ஊற வச்சு அதில் இருக்க ஓடு, கொட்டை, நார் எல்லாம் க்ளீன் பண்ணி அதை அப்படியே இந்த தேங்காயில் ஊற்றிக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் க இப்போ அரைப்பட்டு எடுப்போம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அரைஞ்சிருக்கு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். மறுபடியும் இன்னொரு வாட்டி நாங்கள் அரைச்சிட்டு பார்ப்போம். பாருங்கள், தண்ணி பர்ஃபெக்டாக இருக்குது, ஓடக்கூடாது. இந்த அளவுக்கு சட்னி பதத்துக்கு தான் அது வரணும். அந்த அளவு கால் கப்புனா அது சரியாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைக்கக்கூடாது, சும்மா பல்ஸ் மோடில் போட்டு ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம இஞ்சி புளி சட்னி நல்ல சுவையாக மணமாக தயாராகிடுச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாமா? இந்த சட்னி வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸோட இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். அவசியம் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.